தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் அறுபத்தி மூணாயிரம் காலி பணியிடங்கள் உள்ள நிலையில் மின்வாரிய அனைத்து பணிகளையும் மேற்கொண்டு வரும் கேங்மேன் பணியாளர்களை உடனடியாக கள உதவியாளராக மாற்றிட வேண்டும். உடற்தகுதி தேர்வு மற்றும் எழுத்துத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மின்சார வாரிய நிர்வாகக் குழு அனுமதி வழங்கியும் பணியமர்த்தப்படாமல் நிலுவையில் உள்ள ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு கேங்மேன்களுக்கு உடனடியாக பணியாணை வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுக்கோட்டை மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு மின்சார வாரிய கேங்மேன் தொழிற்சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட தலைவர் கார்த்திக், மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் மாதேஸ்வரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு கோரிக்கை முழக்கங்களை எழுப்பினர்.
கேங்மேன்களின் உழைப்பை சுரண்டாதே. மதிப்பு கொடு, மதிப்பு கொடு. கேங்மேன்களுக்கு மதிப்பு கொடு. அறிவித்திடு, அறிவித்திடு. அறிவித்திடு. அனுப்பிவிடு, அனுப்பிவிடு. தாய் தந்தை மறந்து, மனைவி பிள்ளையை பிரிந்து வாரியம் பணியாற்றும் கேங்மேன்களை சொந்த ஊருக்கு அனுப்பிடு. மறுக்காதே, ஊர் மாற்றம் மறுக்காதே. பாவமா, பாவமா? கேங்மேன் என்ன பாவமா? போதுமா, போதுமா? பத்து சதவீதம் ஊர் மாற்றம் போதுமா? தமிழக அரசே, மின்வாரியமே, பத்து சதவீதம் ஊர் மாற்றத்தை திரும்ப பெறு.